நான் பங்காளிகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெக்காளி இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூணாரில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்க ஆனையிரங்கல் டேமுக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு எந்த ஒரு ஃபீஸஸும் கிடையாது. ஆனால் அங்கே போயிட்டோம்னா போட்டிங்கு எக்கச்சக்கமான அட்வென்ச்சர்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஸோ இங்கே போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும், ரூம்ஸ் இருக்கா, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க மக்களே. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆனையிரங்கல் டேமுக்கு போகிற என்ட்ரன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆனையிரங்கல் டேமுக்கு வந்து போயிட்டுருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட்டு வேற லெவலில் இருக்குது பாஸே. இங்கே பாருங்க, செம்ம பிளேஸுங்க. செம்மையாக வாழ்கிறாங்க கேரளா மக்கள் அப்படின்னு நினச்சோம்னா அதான் கிடையாது. நம்ம ஒரு வாரம் கூத்து இங்கே வந்து இருந்தோம்னா ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் போர் அடிச்சிரும், நமக்கும் போர் அடிச்சிரும். பிளேஸே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, வேற லெவல் அட்வென்ச்சருங்க. ஓயாமல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அப்பப்போ வந்து நம்மளும் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறணும். செம்மையாக இருக்குது பிளேஸு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியுதா? அங்கே பாருங்க, வேற லெவல். இதில் என்ன ஒன்றுனா இங்கே வர்றதுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே கிடையாது. ஜஸ்ட்டு பெட்ரோலை போட்டோமா வந்து என்ஜாய் பண்ணலாமான்னு இருக்கலாம். டேமும் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா வியூவெலாம் வேற லெவலில் இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனையிரங்கல் டேமுக்கு உள்ள என்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்காங்க. நாங்கள் 2 பேர் வந்திருந்தோம். ஸோ 100 ரூபா வந்து கொடுத்துருக்கோம். வாங்க மற்ற டீட்டெயில்ஸை சொல்கிறேன். உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்க் மாதிரி இருக்குது. சின்னதாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குது. காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிலேருந்து யாரோ தவறி விழுந்து இறந்தனால இங்கே போட்டிங்கை இப்போ டெம்ப்ரவரியாக வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து போட்டிங்லாம் யாருமே போகல. நாங்களே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜஸ்ட் இந்த லேக்கோட வியூ தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். மார்னிங் டைமில் இங்கே போட்டிங் போனோம் அப்படின்னா போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய யானைகள், காட்டு விலங்குகள்லாம் வந்து வாட்ரு குடிக்கிறதுக்கு வரும். ஸோ அதை பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இங்கே யானை இறங்கல்ல வந்து போட்டிங் நல்லா ஃபேமஸ்ஸு. இப்போ யாரோ தவறி விழுந்தனால எந்த போட்டையுமே வந்து எடுக்காமல் சும்மா வச்சுருக்காங்க. இங்கேயே பார்த்திங்கன்னா சில அட்வென்ச்சர் கேமெல்லாம் இருக்குது. மீனை வச்சு காலை கடிக்க விடுறது, டெலஸ்கோப்பில் பார்க்குறது, சின்ன பசங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனியாக சார்ஜஸ் வாங்குறாங்க. இதில் ஒவ்வொன்றுக்குமே பார்த்திங்கன்னா 50 50 ரூபா தனித்தனியாக வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. சின்ன பசங்களுக்குன்னா 30 ரூபா, அடல்ட்டுக்கு 50 ரூபா.
இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக சார்ஜஸ் வாங்குறாங்க. இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் 50 ரூபா. இது காலை உள்ளே வச்சிட்டோம்னா மீன் வந்து கடிக்கும். குட்டி குட்டி மீனாக உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே கொஞ்சம் மீன் விட்டுருக்காங்க. அந்த மீனை குட்டி போடுற அளவுக்கு அதை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க. இவங்க கிட்ட இருந்து அந்த மீனெல்லாம் எப்படி காப்பாற்றுறதுன்னு எனக்கே தெரியல.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆனையிரங்கள் டேம் வந்துட்டோம். உள்ள என்ட்ரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. உள்ளே வந்து ஒரு குட்டி பார்க் இருக்குது. போட்டிங்கில் வந்து ஒரு ஆள் இறந்தனால போட்டிங் வந்து விடலை. ஸோ சும்மா வேடிக்கை தான் பார்க்க முடியும். கிட்ஸை கூப்பிட்டு அப்படியே கொஞ்சம் மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கேம்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு இந்த இடம் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. ஸோ மணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த பக்கம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா வந்து சும்மா சுற்றி பார்த்துட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திப்போம். Tata, bye bye, see you மக்களை.